இப்பொழுது பள்ளி முதல்வர் உரை.
அனைவருக்கும் வணக்கம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் அவர்களினுடைய பெயரில் நடைபெறுகின்ற இந்த பள்ளியினுடைய பத்தாவது ஆண்டு இது. இந்த பத்தாவது ஆண்டின் முதல் முக்கியமான விழாவாக இந்த பொங்கல் விழாவை நாம் இன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். பொங்கல் விழா என்பது நம்முடைய பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாணவர்களினுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மொழி சார்ந்த போட்டியில் நடக்கும் களமாக நாம் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி வருகிறோம். பல்வேறு மொழி சார்ந்த போட்டிகள், ஆத்திச்சூடி, திருக்குறள், தமிழ்த்தேனி, இன்னும் பேச்சு போட்டி, மாறுவேட போட்டி, ஓவிய போட்டி, இப்படி பல போட்டிகளை நாம் இந்த நேரத்திலே தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இன்றைக்கு நடைபெற்ற இந்த போட்டியில் கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது மாணவர்கள் பல்வேறு போட்டிகளிலே பங்கேற்றிருக்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று. குறள் தேனி போட்டியிலே எழுபத்தைந்து திருக்குறள்களை நாம் மாணவர்களுக்கு கொடுத்திருந்தோம். அந்த எழுபத்தைந்து திருக்குறளையும் கூறிய மாணவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அதுவும் நமக்கெல்லாம் பெருமை அளிக்கக்கூடிய ஒன்று. அதே போல ஆத்திச்சூடியில் இருக்கிற நூற்றி ஒன்பது பாடல்களையும் இந்த முறை கொடுத்திருந்தோம். கடந்த முறை ஒரு ஐம்பது பாடல்கள் கொடுத்தோம். இந்த முறை நூற்றி ஒன்பது பாடல்களையும் கொடுத்தோம். அப்படி கொடுத்த நூற்றி ஒன்பது பாடல்களையுமே ஒப்பித்த மாணவர்கள் இங்கு இருக்கிறார்கள். அதே போல பேச்சு போட்டி, சிறிய குழந்தைகளுக்காக மழலை பாடல்கள் போட்டி, இப்படி பல்வேறு போட்டிகளை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் தமிழ் தேனி போட்டி, ஸ்பெல்லிங் பீ சார்ந்த போட்டி, இதையெல்லாம் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது இணையம் மூலமாக நடந்தது. இப்படி பல்வேறு போட்டிகள், கிட்டத்தட்ட ஒரு ஏழு போ ஏழு போட்டிகள், ஒன்னொன்று ஓவிய போட்டி, மொத்தம் எட்டு போட்டிகளை இந்த பொங்கல் நிகழ்ச்சிக்காக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய பணி. இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய குழு இதற்கான வேலைகளை திட்டமிட்டு செய்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த விழாவிற்கு வரும்போதே நமக்கு பொங்கல் அலங்காரங்கள் இதையெல்லாம் செய்தது வந்து நம்முடைய ஹைஸ்கூல் வாலண்டியர்ஸ், மேல்நிலை பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் மற்றும் அவர்களுடைய பெற்றோர்கள். இது எதுவுமே பள்ளி வந்து நம்ம வந்து இதை வந்து செய்யுங்க அப்படின்னு சொன்னோம். அதை பொறுப்பெடுத்து ப செய்தது எல்லாமே நம்முடைய ஹைஸ்கூல் வாலண்டியர்ஸ் அப்படின்னு நினைக்கிறப்ப நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நம்முடைய நோக்கம் என்பது நம்முடைய மொழியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வது தான் இல்லையா? அப்படி பார்க்கிற பொழுது நம்முடைய பள்ளியிலே மாணவர்களை ஒன்றிணைத்து அவர்களை பல்வேறு பணிகளில், இந்த நிகழ்ச்சி சார்ந்த பல்வேறு பணிகள், இப்போ மேடையில் பதக்கங்கள் எடுத்து கொடுப்பதில் இருந்து, நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பதில் இருந்து, இதுக்கான ஒரு ஃப்ளையர், ப்ரொமோ, இதெல்லாம் வந்து நாங்கள் அதுக்கான ஒரு போட்டி வச்சுருந்தோம். முதல்லாம் வந்து ஃப்ளையரை வந்து வெளியே கொடுத்து வாங்குவோம். இந்த வாட்டி அப்படி வாங்கலை. மாணவர்களுக்கே ஒரு ஃப்ளையர் சார்ந்த ஒரு போட்டி வச்சுருந்தோம். அதில் மாணவர்கள், ஹைஸ்கூல் வா மாணவர்கள் பங்கேற்று அதில் நிறைய ஃப்ளையர்களை தயாரித்து கொடுத்தார்கள். அதே போல் ப்ரொமோ வீடியோஸ், முன்னோட்ட காணொலி, அதுவும் மாணவர்களே செய்தார்கள். இப்படி ஒரு மொத்த விழாவையும் நம்முடைய மாணவர்களை எடுத்து நடத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒன்று. அவர்களுக்கு ஒரு நன்றியை நான் தெரிவிக்கிறேன்.
அதே போல் இதற்காக பல மணி நேரம் இந்த நிகழ்ச்சிக்காக செலவிட்டு இதற்கான திட்டங்களை வகுத்த நம்முடைய பள்ளியினுடைய துணை முதல்வர் பொற்செல்வி வேந்தன் அவர்களுக்கு ஒரு பெரிய கரவொலி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவங்க தான் வந்து இந்த போட்டிகள் எல்லாத்தையும் ஸ்கெடியூல் பண்ணி இது மாதிரியான கலை நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய பணி, அதற்காக அவருக்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் மற்றொரு துணை முதல்வராக இருக்கிற அருணகிரி அவர்கள், அவர் தான் வந்து இந்த மாணவர்கள் எல்லாத்தையும் ஹைஸ்கூல் மா வாலண்டியர்ஸ் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து பல்வேறு பணிகளை அவர் செய்தார். அவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நம்முடைய பள்ளியினுடைய நிர்வாக குழுவில் இருக்கிற ரமேஷ் அவர்கள், அவர்கள் தான் வந்து இந்த அரங்கம், ஆடியோ, வீடியோ எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நமக்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் உணவு சார்ந்த விஷயங்களை செந்தில்வாசன் அவர் ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிறார். அதே போல் பேக் ஸ்டேஜ் சார்ந்த விஷயங்களை மோனிகா ஒருங்கிணைச்சிருக்காங்க. பல்வேறு ஆசிரியர்கள் இதுக்கு பின்னாடி வந்து நிறைய ஆசிரியர்கள் நமக்காக பல்வேறு போட்டிகளை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நம்முடைய நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆட்சி ஆத்திச்சூடி போட்டிக்கு கல்பனா, ஓவிய போட்டி கவிதா, குரல் தேனி போட்டி ஸ்ரீமதி, பேச்சு போட்டி செந்தில், மழலை பாடல்கள் போட்டி ஷஜினா, தமிழ்த்தேனி போட்டி சங்கீதா, இப்படி பல்வேறு போட்டிகளை அனைவர் ஒருங்கிணைத்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் விழாவை நம்ம ஏன் முக்கியமாக பார்க்கணுன்னா, நம்முடைய மொழி என்பது மொழியை உணர்வை மட்டும் வளர்க்காமல் அந்த மொழி அறிவையும் மொழி சார்ந்த பண்பாட்டு விழுமியங்களையும் மொழி சார்ந்த இலக்கியங்களையும் இல மாணவர்களுக்கு கொண்டு செல்வதுதான் நம்முடைய நோக்கம். அந்த வகையிலே தான் இந்த மொழி சார் இந்த பொங்கல் விழாவை நாம் மிக முக்கியமான விழாவாக நாம் நினைக்கிறோம். நம்முடைய மொழியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இத்தகைய போட்டிகளும் அது சார்ந்த ஒரு அறிமுகமும் இலக்கியம் சார்ந்த அறிமுகமும் நம்முடைய மாணவர்களுக்கு அவசியம் தேவை. ஒரே ஒரு செய்தியை மட்டும் கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நம்முடைய மொழி என்பது ஒரு சில ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான மொழி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திருக்குறள் வந்து அவர் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதியிருக்கலாம், ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுத வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சங்க இலக்கியங்கள் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அகழ்வாராய்ச்சி முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டிலே தமிழன் வாழ்ந்திருக்கிறான் என்பதுதான்.
முதலில் இந்தியாவிலே சிந்து சமவெளி நாகரிகம் தான் மிக பழமையான நாகரிகம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு நமக்கு வெளியாகி இருக்கிற அகழ்வாய்ச்சி முடிவு, தமிழ்நாட்டிலே சிவகளையிலே கண்டெடுக்கப்பட்ட அந்த அகழ்வாய்ச்சி முடிவு, தமிழர்கள் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் முன்பே முன்னேறிய ஒரு சமூகமாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதனை ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள். அந்த ஆதாரங்கள் வந்து இங்கே ஃப்ளாரிடாவில் இருக்கிற ஒரு லேபில் கன்ஃபார்ம் பண்ணி அது முறியடிப்பு வந்து தமிழருடைய வரலாற்றை நாம் இன்னும் பின்னோக்கி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அப்படி எவ்வளோ பின்னோக்கி சென்றால் கூட நம்முடைய மொழி இன்னும் ஒரு பழமையான மொழியாக, தொடர்ச்சியாக மொழியாகவே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக ஒரு தொடர்ச்சியாக இருக்கிற ஒரு மொழி என்று சொன்னால் அது நம்முடைய மொழி தான். இன்றைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் மொழிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆறாயிரம் மொழிகளில் வெறும் இருநூறு மொழிகளுக்குத்தான் எழுத்து வடிவம் இருக்கிறது. வெறும் இரநூறு மொழிக்கு தான் எழுது அவங்களுக்கான வரி வடிவங்களே இருக்கிறது. அந்த இருநூறு வ மொழிகளிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மொழிகளுக்கு தான் சுயமாகவே ஒரு எழுத்து வடிவம் இருக்கிறது. தமிழ், சமஸ்கிருதம், சீனம் இப்படின்னு ஒரு ஒரு சில மொழிகளுக்கு தான் அந்த இயல்பாகவே அவர்களுக்கான எழுத்து வடிவம் இருக்குது. ஆங்கிலம் இன்று உலக மொழியாக இருக்கிற ஆங்கிலத்துக்கே வந்து அதோட வரி வடிவம் வந்து சொந்த வரி வடிவம் கிடையாது. அது வந்து லாட்டின் லெட்டர்ஸ், அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்படி நம்முடைய மொழி என்பது ஒரு மிக பழமையான மொழியாக ஒரு சில மொழிகளுக்கே இருக்கிற ஒரு சிறப்பு அந்தஸ்து நம்முடைய மொழிகளுக்கு இருக்கிறது. இருந்தாலும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் என்பது ஒரு வழக்கில் இருக்கிற மொழி அல்ல, யாரும் பேசுகிற மொழி அல்ல. ஆனால் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக எந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தொடர்ச்சியாக எத்தனையோ பிரச்சனைகள் நமக்கு இருந்திருக்கிறது. ஆனால் மொழி என்பது தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய தன்னார்வலர்கள் நிறைய பேர் தான். ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு கட்டத்திலும் நம்முடைய மொழி என்பது தானாகவே இயங்கியது. ஊர் ஊராக சென்று சுவடிகளை தேடி சாமிநாதர் ஐயர் அந்த சுவடிகளை கொண்டு வந்து சேர்த்தார், சங்க இலக்கியங்களை கொண்டு வந்து சேர்த்தார். இப்படி ஒவ்வொரு பணிக்கும் பின்னால் நம்முடைய மொழி சார்ந்த ஆர்வலர்களும் தன்னார்வலர்களும் நிறைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல தான் நம்முடைய பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்களும். இந்த பள்ளி இயங்குவது என்பது நம்முடைய ஆசிரியர்களால் எந்த பிரச்சனை எந்த பிரதிபலனும் பாராமல் ஒவ்வொரு வாரமும் இந்த பள்ளிக்கு வந்து மிகவும் சிறப்பாக நமக்கு வகுப்புகளை எடுத்து நம்முடைய பள்ளி இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைவதற்கு காரணம் நம்முடைய ஆசிரியர்கள் தான். அவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.